வணக்கம். ஊடகவியலாளர் felix gerald அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முன்னதாக savukku சங்கரோடு சேர்த்து அவர் மேலேயும் வழக்கு போட்டிருந்தாங்க. முன்பிணை கோரி நீதிமன்றத்தில் மனு போட்டிருந்தாரு. நீதிமன்றம் அதை நிராகரிச்சிருந்த வேளையில் தேசிய ஊடக நிறுவனம் நேஷனல் பிரஸ் கவுன்சில் நினைக்கிறேன், அந்த அமைப்புக்கிட்ட போய் டெல்லியில் போய் முறையிடுவதற்காக டெல்லி போயிருந்தார். டெல்லி போயிருந்த வேளையில் அங்கேயே வச்சு அவரை கைது பண்ணி திருச்சிக்கு கொண்டு வர்றாங்க. திருச்சி சிறையில் அடைக்க போகிறாங்க. இதற்கிடையே கோயம்புத்தூர்லேருந்து அவருக்கு சம்மன் கொடுத்து அடுத்த மாதத்துக்குள்ளே ஆஜராகணும்னு சொல்லிட்டு அந்த வழக்கு தனியாக இருக்குது. இந்த வழக்கை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரில. ஏன்னா வந்து savukku shankar redpix நேர்காணலில் பேசியிருந்தார். அவர் பேசிய கருத்துக்கள் ஏற்புடையது இல்லை. நம்ம வந்து அதை வெளிப்படையாக சொல்கிறோம், நமக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த கருத்துக்கான சட்ட நடவடிக்கை அப்படின்னா அதை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதுக்கு வழக்கு, கைது, சிறைங்கிற அளவுக்கு போனாங்கன்னா savukku சங்கரை வந்து சிறைப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவர் இந்த வழக்கை எதிர்கொள்வார். அவர் பிணை பெற்று வெளில வந்து வழக்கு நடத்துகிறாரா இல்லை சிறைக்குள்ளே இருந்து வழக்கு நடத்துகிறாராங்கிறது அவரோட பாடு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே ரெண்டு விஷயம், savukku சங்கரோடு சேர்ந்து உட்கார்ந்தாருங்கிறதுனால felix gerald மேலே அதே மாதிரி எல்லா பிரிவுகளையும் போட்டு கைது பண்றது எந்த விதத்தில் சரியானது? அந்த கருத்துக்களுக்கு பொறுப்பேற்க வேண்டியவர் savukku shankar, அவர் தான் பேசியிருந்தார். ஆனா felix gerald பேசல, மாறாக ஒரு நெறியாளராக கேள்வி கேட்டு அமர்ந்திருந்தார். கூட உட்கார்ந்திருந்தார்னு அவர் மேலேயும் வழக்கு போட்டு கைது பண்றது என்ன மாதிரி ஊடக ஜனநாயகம்? அதுல நீதியரசர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டு தூண்டுறாங்க, அதனால அவங்கள முதல் எதிரியாக சேர்க்கணும் அப்படின்னு இந்த முன்ஜாமீன் வழக்கில் சொல்லியிருந்தாங்க. அந்த வாதத்தை ஏற்பதாக வைத்துக் கொண்டால் பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கப்ப கீழேந்து ஒரு தொண்டை சூப்பர் தலைவா இதே மாதிரி பேசு அப்படின்னு சொன்னான்னா அவன் தான் பேச தூண்ணான் அப்படின்னு அவன் மேல வழக்கு போட முடியாது. இணையத்துல வந்து எழுதுறப்ப கீழே பின்னூட்டத்துல கமெண்ட்ல வந்து சூப்பர் இதே போல எழுது, இதே போல அட்டாக் பண்ணு அப்படின்னு ஒருத்தன் கமெண்ட் போட்டான்னா அவன் தான் எழுத தூண்ணான்னு அவர் மேல வழக்கு போட முடியாது. அதே போல பேசியவர் தான் அந்த கருத்துக்கு பொறுப்பு, அதை நெறியாளாக இருந்தவர் பொறுப்பு அப்படின்னு சேர்த்து அவங்க மேல வழக்கு போடுவாங்கன்னா இது மிக மோசமான மிக தவறான முன்னுதாரணம். இனி எல்லா பேட்டிகள்லையும் அந்த கருத்தை பேசியவர் தாண்டி எதுக்க நெறியாளராக அமர்ந்தவர் அவரும் சிக்கலுக்கு உள்ளாவார். பொதுவா இன்னைக்கு வந்து நேர்காணல்கள்னா ஒரு காரசாரமா இருக்கு, வாத பிரதிவாதமா இருக்கு. ஏன்னா கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டாதான், எடக்கு முடக்கா கேட்டாதான் பார்வையாளர்கள் மத்தியில சுவாரஸ்யம் கூடுங்கிறதுனால எப்போதுமே பங்கேற்பாளருக்கு எதிர் திசையில தான் கேள்வி எழுப்புறாங்க பெரும்பாலும். அப்படி இருக்கப்ப எதுக்க உட்கார்ந்துக்கூடிய நெறியாளர் மேல இவர் பேசியது கருத்துக்காக, பங்கேற்பாளர் பேசிய கருத்துக்காக வழக்கு போடுவாங்கிறது எந்த விதத்துல சரியா இருக்க முடியுங்கிறதான் அடிப்படையான கேள்வி. ஆனாலும் வழக்கு போட்டு ஃபெலிக்ஸை கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, திமுக அரசை விமர்சனம் செய்யக்கூடிய, திமுக அரசை கேள்வி கேட்கக்கூடிய யாரா இருந்தாலும் இனி குறி வச்சு தூக்குவோம், இனி யாரையும் விட மாட்டோம் என்பதற்கான ஒரு எச்சரிக்கை, ஒரு அச்சுறுத்தல், ஒரு மிரட்டல் அப்படிதான் இதை புரிஞ்சுக்கணும். இதுல felix gerald ஒரு பத்திரிகையாளர், இதற்கு முன்பாக காட்சி ஊடகங்கள்ல பணியாற்றியவர். பணியாற்றிட்டு இந்த வலையொலிக்கு யூடியூப்புக்கு வந்து ரொம்ப முன்னதாக ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்திலே அவர் வந்துட்டார். அப்படி வந்து யூடியூப் இந்த தளத்துல ஒரு tamilnadu ல வந்து ஒரு முன்னோடியான ஒருத்தர். இன்னைக்கு ஒரு அறியப்படுற ஊடகமாக redpix ங்கிற ஊடகம் இருக்கு, அதை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவரை இதுல கைது பண்றாங்க திமுக அரசு. ஏன்னா இது முழுக்க முழுக்க பழிவாங்க நடவடிக்கை தான். வேற என்னத்தை சொல்றது? வேலை மெனக்கெட்டு போயிருக்காங்க பாருங்க டெல்லிக்கு. டெல்லிக்கு போய் அவரை கைது பண்ணி கொண்டு வர்றாங்க. தூத்துக்குடியில பதினஞ்சு பேரை கொன்னான் காவல்துறை அதிகாரிகள். அவங்கள வந்து கைது பண்ணணும் அப்படின்னு அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கையை பரிந்துரை கொடுத்துச்சு. ஆனா யாரையும் கைது பண்ணல. தங்கச்சி ஸ்னோலினை சுட்டு கொண்டவன் இன்னைக்கு காவல்துறையில பணிபுரிஞ்சு கொண்டிருக்கான், சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனை கைது பண்ணல. இங்க அம்பாசமுத்திரத்துல ஒரு காவல்துறை அதிகாரி அவர் வந்து விசாரணை சிறைவாசியோட பல்ல பிடுங்குறாரு. இது அப்பட்டமான மனித உரிமை மீறல் குற்றம். அவர் மேல வழக்கு போட்டு கைது பண்ணல. நாடு முழுக்க மணக்கொள்ளை நடக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கனிம வள கொள்ளை நடக்குது. இந்த மணக்கொள்ளையில கனிம வள கொள்ளை ஈடுபடுறவங்களை கைது பண்றது கிடையாது. கஞ்சா tamilnadu முழுக்க புழங்குது, தங்கு தடை இல்லாம எல்லா கிராமங்கள்லையும் எல்லா நகரங்களையும் இயல்பான ஒரு புழக்கமாக கஞ்சா மாறி போனது. அதில் தொடர்புடைய முக்கிய புள்ளிகளை கைது பண்றதை விட்டுவிட்டு சம்பந்தமே இல்லாம நெறியாளுக பண்ணாருங்கிறதுனால ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது பண்ணுவாங்கன்னா இது எப்படி? இதுல என்ன கூத்து அப்படின்னா, யூடியூப்புகள்ல பெரும்பான்மை யூடியூப்புகள் வந்து savukku சங்கரோட கைதை பத்தி பேசுறது இல்லை. ஏன் பேசுறது இல்லைன்னா, பேசக்கூடாது, பேசுனா உங்களையும் தூக்குவோம். இது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட அழுத்தம், நெருக்கடி. அதனால savukku shankar கைதை பத்தி கூட பேச தயங்குறாங்க, கைதை பத்தி பேச தயங்குறாங்க. அவர் கைது செய்யப்பட்டது சரி, ஏன்னா அப்படி பேசியிருக்க கூடாது, அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை, முன்பே சொன்னது போல. அதே சமயத்துல கைது பண்ணி கொண்டு போய் சிறைக்குள்ள வச்சு அடிச்சு உதைக்கிறதும் துன்புறுத்துறதும் கையை ஒடிக்கிறதும் எந்த மாதிரி ஜனநாயகம்? ஐயா ஸ்டாலின் தான் சொல்றாங்க, நான் மிஸ்ஸா காலத்துல சிறைக்குள்ள துன்புறுத்தப்பட்டேன், வதப்பட்டேன், மிதிப்பட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஜெய்பீம் படம் பார்க்கிறப்ப அதை சொல்றாங்க, பல தருணங்கள்ல மேடைகள்ல அதை பகிர்ந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் காவல்துறையால எப்படி தாக்கப்பட்டாங்கிறத ஒரு சிலையா வடிச்சு அந்த சிலையை வந்து ஒரு கண்காட்சி போல வச்சு எல்லாரையும் பார்க்க வைக்கிறாங்க. ஆனா அவர் காவல்துறை சிறைக்குள்ள துன்புறுத்தணும் அப்படின்னா அது கண்டிக்கத்தக்கது. savukku சங்கரை பொறுத்த வரைக்கும் savukku shankar ஒரு அரசியல் வியாபாரி தான், மாற்று கருத்தே இல்லை. அவர்கிட்ட அறமோ நியாயமோ எதுவுமே கிடையாது. தேவைப்பட்டா எப்படி வேணாலும் பேசுவார்.
அறத்தின்படி தான் இயங்க மாட்டார். இன்னைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாகி நிற்கிறார் savukku shankar. ஆனா கடந்த காலத்துல வந்து சாவித்திரி கண்ணா மீது வழக்கு போட்டப்ப அதை எள்ளி நகையாடி பத்திரிகை சுதந்திரம்னு தட்டை தூக்கிட்டு வருவாங்க, நாலு மிதி மிதிச்சு விடுங்க அப்படின்னு பேசியவர் savukku shankar. இப்படி பல சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி மீதான அடக்குமுறையை ரசித்தவர், அதையும் எள்ளி நகையாடியவர், ஏளனம் செஞ்சவர் தான் savukku shankar. என்ஐஏ விசாரணை வந்த பையன் கூட. ஆனாலும் அவர் சரியான ஆள் இல்லைங்கிறதுனால சிறைக்குள்ள வச்சு காவல்துறை இந்த மாதிரி துன்புறுத்துவதையும் சித்திரவதை பண்றதையும் நம்மளால ஏற்க முடியாது. ஏன்னா இதை ஏற்றுக்கொண்டு கடந்தோம்னா நாளைக்கு யாருக்கு வேணா நடக்கும். பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாங்க, கை கால் ஒடிஞ்சுங்கிற செய்தி வந்து அது நகைச்சுவையாக மாற்றப்பட்டு இலகுவாக்கப்பட்டுச்சு. நார்மலைஸ் பண்ணாத. இன்னைக்கு சாதாரணமா எல்லாரும் கை காலையும் ஒடிச்சு விட்டு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாங்கிறான். அதே போல நாளைக்கு அரசுக்கு பிடிக்கிறோன்னா யார் வேணா கைது பண்ணுவான். கைது பண்ணி உள்ள கொண்டு போய் இதே போல கையை முறிப்பான், அடிச்சு உதப்பான், சித்திரவதை பண்ணுவான். இது எப்படிப்பட்ட அச்சுறுத்தல்! இவ்வளவு பேசிய savukku சங்கரே உள்ள வச்சு மிதிக்கிறப்ப நீங்கள்லாம் எம்மாத்திரண்டா, உங்களையும் தூக்கி வச்சு மிதிப்போம், திமுக வாய் திறக்க கூடாது அப்படின்னு வெளிப்படையாக பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு மிரட்டல், ஒரு எச்சரிக்கை தான் இது. அதுல வந்து செந்தில்குமார்ங்கிற ஒரு அதிகாரி, அவர் தான் அங்க கண்காணிப்பாளர் இங்க கோயம்புத்தூர்ல. அதே கண்காணிப்பாளர் இருந்த செந்தில்குமார் அதிகாரி கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா சேலத்துல பணியாற்றினார். சேலத்துல பணியாற்றப்ப தான் பொது வழக்குல வந்து பொது நோக்கத்துக்காக இது ஒரு வழக்கு வழக்குல வந்து பியூஷ் மனு சிறைக்கு போனார். சிறைக்கு போனப்ப சிறையில வச்சு இந்த பியூஷ் மனுஷ தாக்கியவர் இந்த செந்தில்குமார் தான். பியூஷ் மனுஷ விடுதலையாகி வெளில வர்றப்ப பத்திரிகையாளர்லாம் கேட்கறாங்க, ஒளிவாங்கி நீட்டி அழுது கொண்டே வெளில வந்தார். என்ன தாக்குனது செந்தில்குமார். அதிமுக ஆட்சி காலத்துல, அது அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது அந்த காலகட்டம். அப்ப புழல் சிறையில இருந்தார். புழல் சிறை இருக்கிறப்ப எனக்கு நல்லா தெரியும், அங்க கடும் கெடுபிடி. மனு பார்க்க போறவங்க போற சிறைவாசிகள் வந்து செருப்பு போட்டு போகக்கூடாது. அப்புறம் நைஜீரியாக்காரன் தான் அவனை தாக்குனது. அப்புறம் அசோகனும் ஈழத்தமிழர் இருந்தார். அந்த ஈழத்தமிழரை அவரை வந்து இந்த மனநலம் குன்றியவங்க பாதிக்கப்பட்டவங்க அடைக்கக்கூடிய தனி சிறையில கொண்டு அடைச்சார். அதுக்கும் பிறகு அவரோட மனைவி போய் நீதிமன்றத்துல ரிட் மனு தாக்கல் பண்ண பிறகு நீதிபதிகள் வந்து பார்த்தாங்க எங்க அடைக்கப்பட்டிருக்காருன்னு. பார்த்த பிறகு இந்த செந்தில்குமார் செந்தில்குமார் போய் நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டார். இதெல்லாம் நடந்துச்சு. இந்த நைஜீரியாக்காரனை தாக்கியதற்கான சான்றும் இருக்கு, ஆவணமும் இருக்கு. கடைசியா கடலூர்ல இருந்தப்ப அங்கேயும் savukku சங்கருக்கு கெடுபிடி பண்ணார். இப்ப கடைசியா பார்த்தா அவர் கோயம்புத்தூர் இருக்கார். அவரோட சுபாவம், அவரோட இயல்பே சிறைவாசிகளை படாத பாடுபடுத்துவாரு, அவளை கொடுமைப்படுத்துவாரு. இதெல்லாம் அவரோட இயல்பாக மாறி போனது. அவர் தான் அங்க இந்த வேலை செய்தார். இதுல savukku shankar அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டதுல நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அடுத்தடுத்து பல வழக்குகள் பாய்ச்சப்படுது. இதெல்லாம் சட்டபூர்வ நடவடிக்கையா இல்ல பழிவாங்கும் நடவடிக்கையாங்கிறதா நம்மளோட கேள்வி. அதை தான் நான் சீமானவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க, தன்னோட அறிக்கையில குறிப்பிட்டு கேள்வி எழுப்புறாங்க. கஞ்சா வந்து கடத்தினா சொல்லி savukku மேல வழக்கு. என்ன கேள்வினா, எந்த நேரம் வேணாலும் கைது செய்யப்படலாங்கிற நிலையில் இருந்த savukku shankar எப்படி வீட்லையும் அலுவலகத்திலையும் வாகனத்திலையும் கஞ்சா வச்சிருந்திருப்பாரு? எப்ப வேணாலும் கைது செய்யப்படலாங்கிறது அவருக்கு தெரியும். எப்படி வச்சிருந்துப்பாங்கிற அடிப்படை கேள்வியை சந்தேகத்துக்குள்ளாகுது இந்த நடவடிக்கை எல்லாம். இப்படி எல்லாமே குழப்பமா இருக்கு. எப்படி பார்த்தாலும் savukku சங்கரை ஓராண்டு, மிக குறைந்தது ஓராண்டு விட மாட்டாங்க. எப்படியும் வரிசையா வழக்கில் போடுவாங்க, அடுத்தடுத்து வழக்கில் போடுவாங்க. நாம என்ன கேட்கிறோம், அடுத்தடுத்து வழக்கில் போடுவாங்க. அந்த ஒன்னே ஒன்று கேட்கிறோம், இப்படி சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமோ வழக்கு போடுறீங்க, இந்த savukku shankar மேல இந்த வழக்கு மட்டும் போடுங்களேன். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசியதாக ஒரு ஒளி நாடா வந்துச்சு. அந்த ஒளி நாடாவில் சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து மூன்று ஆண்டுல முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சதாக இதே savukku shankar பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனோட ஒளி நாடாங்கிற பேர்ல ஒளி நாடா விட்டார். அது போலி ஒளிநாடா அப்படின்னு பிடிஆர் சொன்னாரு, எல்லாரும் சொன்னாங்க. ஆனாலும் பிடிஆரை அந்த ஒளிநாடா வந்த பிறகு நிதித்துறையை விட்டுட்டு வேற துறைக்கு மாத்தினாங்க, தகவல் தொழில்நுட்ப துறைக்கு மாத்தினாங்க. அப்ப நாம என்ன கேள்வி போறோம் அப்படின்னா, என்னென்னமோ வழக்கு போடுறீங்க, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனோட ஒளி நாடாவை குரல் பதிவை போலியை தயாரிச்சு விட்டாரு அப்படின்னு போலிய நேரத்துல உழ விட்டாருன்னு ஒரு வழக்கை போடுங்களேன் பார்ப்போம். உங்களுக்கு துணிவு இருந்தா திராணி இருந்தா வழக்கு போடுங்களேன். ஏன் போட மாட்டேங்கிறீங்க? போட்டீங்கன்னா அந்த இதுல வழக்க போட்டீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசியது உண்மை என்பது ஊர் அறிஞ்சிரும், இப்பயே அறியும், சட்டப்பூர்வமா அறிஞ்சிரும். அப்ப திமுக சந்தி சிரிச்சு போகும். அதனால போட மாட்டீங்க. ஆனா savukku shankar மேல குண்டாசை போடுவாங்க, கட்டாயம் போடுவாங்க. அதாவது வழக்கறிஞர்கள் காவல்துறையினரோட மொழி நடையில ஒரு வார்த்தை இருக்கு, புட்டப் கேசும்பாங்க ஆங்கிலத்துல. அதாவது போலியா வழக்க போடுறது. இப்ப நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து காவிரி உரிமை மீட்பு போராட்டத்துக்காக ஐபிஎல் மைதானத்தை முற்றுகையிட்டப்ப, அந்த சமயத்துல முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணப்ப காவல்துறை தாக்கியதாக என் மீது வழக்கு. அதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே மே பதினெட்டாம் தேதி நான் கைது செய்யப்பட்டேன், இரவு கைது செய்யப்பட்டேன். சென்னையில தான் கைது செய்யப்படுறேன். கைது செய்யப்படுறப்ப எந்த கெடுபிடியும் உங்களுக்கு அப்படியே முரண்டெல்லாம் பிடிக்கல, ஒத்துழைப்பு கொடுத்து நான் கைதாகி போறேன். ஆனா வந்து திரும்ப பார்க்குறப்ப அந்த குண்டாஸ் புத்தகம்னு புத்தகம் கொடுப்பாங்க. புத்தகத்தை பார்க்குறப்ப அதை எப்படி கைது செய்யப்பட்டங்கிற விவரம் போட்டுருந்துச்சு. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானா எல்லா காவல்துறையினரும் வந்தாங்களாம், வந்து சூழ்ந்தாங்களாம். நான் கோவப்பட்டு ஒரு பாட்டில் எடுத்து உடைச்சு அவங்கள குத்த போனானா, இது கெட்ட வார்த்தையில அவங்கள திட்டினானா, இந்த பாட்டில் உடைச்ச உடனே கூடியிருந்த மக்கள், அங்கங்க சாப்பிட்டு இருந்த மக்கள்லாம் தெரிச்சு ஓடினாங்களாம். அதாவது பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஒரு பிரிவு விடுது, அந்த பிரிவை போட்டு வழக்கு. அந்த பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்ங்கிற அந்த பிரிவு இருக்கு பாருங்க, அந்த பிரிவை வச்சு தான் குண்டாசு போட்டாங்க. இந்த குண்டாசு போட்டா அந்த குண்டாசை உடைச்சாதான் அந்த வழக்குலேருந்து ஜாமீன் பெற்றாலும் இது குண்டாசுங்கிறது தடுப்பு காவல், தனி வழக்கு கிடையாது. அது ஒரு வருஷம் தடுத்து வைப்பதற்கான தடுப்பு காவல். வெளில விட்டா சமூக அமைதிக்கு ஊறு விளைவிப்பாருங்கிற வகையில தடுத்து வைப்பாங்க. இதெல்லாம் வழக்கு. இந்த வழக்குல பிணை பெறணும். அப்ப இந்த வழக்கு எல்லாத்தையும் பிணை பெற்றாலும் குண்டாஸ் இருக்கிற வரைக்கும் வெளில வர முடியாது. இதுதான் அடிப்படை. குண்டாஸ் உடையணும்னா என்ன வழிமுறைன்னா, அட்வைசரி போர்டு, அறிவுரை கழகம்னு ஒண்ணு. அது வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் கழிச்சு கொண்டு அழைச்சிட்டு போய் ஆஜர் பண்ணுவாங்க. ஆஜர்னா ரெண்டு ரெண்டு மூணு நீதியரசர்கள் உட்காந்துருப்பாங்க, நீதிபதி உட்காந்துருப்பாங்க. அங்க வந்து நம்மளோட சொந்தக்காரங்க இல்லை நம்மளோட குடும்பத்தை யாரையும் அழைச்சிட்டு அழைச்சிட்டு போகணும். அவங்க வழக்கின் தன்மையை பார்த்துட்டு இவருக்கு குண்ட சட்டம் பொருந்துமா இல்லையான்னு பார்த்துட்டு அவங்க ரத்து பண்றதா தொடர்றதாங்கிறத அவங்க ஒரு பதினஞ்சு நாள்ல சொல்லிடுவாங்க. இது குண்டாஸ் உடையத்துக்கு முத முறை. அப்படி இல்லைன்னா அங்க ரத்து பண்ணனா அப்புறம் வந்து நீதிமன்றம் தான் போகணும். ரிட் மனு போட்டு நீதிமன்றத்தில் வழக்கை எப்போ எடுக்கிறாங்களோ அப்போ வந்து வழக்கறிஞர் வாதிட்டு குண்டாசை உடைக்கணும். அது என்னன்னா பெரும்பாலும் நீதிமன்றத்தில் போனால் எல்லா வழக்கும் உடைஞ்சிரும், குண்டாசில் உடைஞ்சிரும். இங்கே தொண்ணூத்தஞ்சு விழுக்காடுக்கு மேலே வந்து குண்டாஸ் எல்லாமே நீதிமன்றத்தில் உடைஞ்சிருது. எல்லாமே வந்து குண்டாஸ் பொருந்தாது உடைஞ்சிருது. ஆனால் நீதிமன்றம் போடுறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகிடும். அந்த ரெட் மனு எல்லாம் வரிசையாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள்லாம் விசாரணை மேற்கொண்டு நம்ம வழக்கு வரதுக்கு அவ்வளோ கால தாமதமாகும். அந்த வகையில் savukku shankar எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு மாதம் வரைக்கும் ஆயிடலாம், எட்டு மாதம் வரைக்கும் ஆயிடலாம். அது மட்டும் இல்லாமல் tamilnadu முழுக்க போடப்பட்டிருக்கிற வழக்கு எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் வெளில விட வெளில விட மாட்டாங்க. வெளில வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. அதை நோக்கி தான் இந்த வேலையை வந்து திமுக செய்யுது. இதுல savukku shankar மேல போட்ட வழக்கு சரி, அவர் பேசி தவறு, மாற்று கருத்து இல்லை. ஆனா இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு ஒரு ஆளை காலி பண்ண நினைக்கிறது தப்பு. savukku shankar அயோக்கியம்தான், அதற்காக திமுகவின் பாசிச போக்கை ஏற்க முடியாது. இவ்வளவுதான் நம்ம சொல்றது. இதுல வந்து அடுத்தபடியாக ஃபெலிக்ஸ் ஜெரால்டை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவரை கைது பண்ணி இப்ப அதே பிரிவில் உள்ள போட்டிருக்காங்க, திருச்சியில போட்டிருக்காங்க. அவர் கோயம்புத்தூர், இவர் திருச்சி. இதுல இன்னைக்கு வந்து ஊடகங்கள், பத்திரிகை துறை துறையை சேர்ந்தவங்க பெரும்பாலும் யாருமே யாருமே கண்டனம் தெரிவிக்கல, எதிர்ப்பு தெரிவிக்கல. எங்க பேசுன சங்கர் தானாங்க, savukku shankar தானாங்க, எதுக்கு தானாங்க உட்கார்ந்தாரு, அதுக்கு எப்படிங்க அவரை கைது பண்ணலாம்? ஒளியர் பண்றதுனால கைது பண்ணுவீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட பேச்சை வந்து எல்லாத்தையும் யூடியூப்ல போட்டாங்க. அவரை கைது பண்ணப்ப சேர்த்து ஒளிபரப்பு பண்ண நிறுவனத்தையுமே கைது பண்ணாங்க. ஏன் அவரை கைது பண்ணீங்க அப்படின்னு யாரும் கேட்கல. பத்திரிகையாளர்கள் ஒட்டுமொத்தமாக கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க. ஒரு பேட்டியில நேர்காணல் செய்யற ஒரு நெறியாளர் கைது செய்யப்படுறது, நெறியாளுகை செஞ்சதால கைது செய்யப்படுறதெல்லாம் விசித்திரமா இருக்கு, ஒரு தவறான முன்னுதாரணம். ஆனா ஊடகங்கள் ஒட்டுமொத்தமா அமைதி காக்குது. ஊடகத்துறை சார்ந்தவங்க கண்டிக்க மறுக்கிறாங்க. ஏன்னா இங்க பெரும்பான்மை ஊடகங்கள் திமுகவுக்கு விலை போய்விட்டது அல்லது இரையாகிவிட்டது. வாயே திறக்க மாட்டாங்க.
வாயே திறக்க மாட்டாங்க. முதன்மையா இருக்கக்கூடிய இந்த காட்சி ஊடகங்கள், அத்தனை காட்சி ஊடகங்களும் திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு திமுகவோடு அனுசரணையோட அனுசரணையோட இணக்க போக்கோட இருக்குது. யாரும் இதை மறுப்பு தெரிவிக்க முடியாது. அதனால felix gerald கைதை யாரும் கண்டிக்க மறுக்கிறாங்க. ஆனா அண்ணன் சீமானவர்கள் எப்போதும் அறத்தின் பக்கம் நிற்பாரு, பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பாரு. அரசு அதிகாரத்துக்கு எதிராக, அரச வன்முறைக்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறை எதேச்சதிகார போக்குக்கு எதிராக குரல் எழுப்பாரு. அந்த வகையில் அண்ணன் சீமானவர்கள் தனது வலிமையான கண்டனத்தை இந்த felix gerald கைதுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு திமுக ஆட்டம் போடுது, savukku shankar விவகாரத்தை யாரும் பேசக்கூடாது, ஒவ்வொருத்தருக்கும் அச்சுறுத்தல், அடுத்தது நீ தான், உன்னதான் குறி வைக்கிறாங்க, அடுத்தது நீ தான் உள்ள போற அப்படின்னு ஒவ்வொரு நெறியாளருக்கும் இதே செய்தி கொண்டு போகப்படுது. நீங்க என்ன ஆட்டம் வேணாலும் போடலாம், ஆனா உங்களுக்கு காலக்கெடுன்னு ரெண்டு ஆண்டு தான், ரெண்டே ஆண்டு தான். திமுக தனது பழைய முகத்தை காட்ட தொடங்கி இருக்கிறது, தனது பாசிச முகத்தை காட்ட தொடங்கி இருக்கிறது. நீங்க காட்டுங்க, வெளிச்சம் கைது பண்ணுங்க, இன்னும் நாலு பேர் சேர்த்து கைது பண்ணுங்க, இன்னும் அடாவடித்தனம் பண்ணுங்க, அட்டூழியம் பண்ணுங்க, என்ன குடும்பம்னாலும் பண்ணுங்க, ரெண்டு ஆண்டு தான். அதுக்கு பிறகு மக்கள் வச்சு செய்வாங்க. இதே போல ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் கொடுமை பண்ணதுக்காகத்தான் பத்தாண்டு காலம் திமுக கூப்பிட இருந்துச்சு. கருணாநிதி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் பதவியை கூட இழந்தார். முதலமைச்சராக முடியல, எதிர்கட்சி தலைவராக முடியல. விஜயகாந்த் எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவரானார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மன்றாண்டார் மக்கள் மன்றத்தில், கடந்த கால தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னு அந்த நிலைக்கு கொண்டு போய் நிறுத்துச்சு. இப்ப திமுக ஆடட்டும், எவ்வளவு ஆட முடியுமோ ஆடட்டும், அதிகார திமிர்ல பதவி தரக்கூடிய மமதையில என்ன வேணா ஆடட்டும். ஆனால் இந்த ஆட்டத்துக்கான அந்த ஆட்டத்தின் முடிவுக்கான நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க.